வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, ஒரு தாலாட்டு பாடலை சுவைப்போம் வாருங்கள். லாலி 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 லாலி, வரமாக வந்த என் மகராஜன் நீயே, வரமாக வந்த என் அழகான சாமி, கண்ணாக வந்த என் மகனான ராஜா, காப்பாற்ற வந்த என் கண்ணான ராஜா, வரமாக வந்த என் மகராஜன் நீயே. உயிராக வந்த என் உறவான லாலி, மனமகிழ வந்த என் வாழ்வான லாலி, நாடாளும் அரசன் நான் பெற்ற அரசன், உலகாளும் அரசன் என் அறிவான ராஜன், லாலி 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 லாலி. உனக்கான இடம் உண்டு உலகாளும் லாலி, உனை போற்றி மாலை சூட்டும் உலகமே லாலி, வரமாக வந்த மகராஜன் நீ, ராசாதி ராசன் எனக்கென்றும் நீ, லாலி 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 லாலோ.